அருமை மாஸ்டர், மதிப்பிற்குரிய பாபுஜி மகராஜ், ஒளி உலகிலிருந்துமென்குரல்கள். வியாழக்கிழமை, ஜூன் 26, 2008 அதிகாலை 4 மணி. மீடியம் சகோதரி. விரும்புகிறேன், நான் விரும்புகிறேன். என் கரங்களால் உலகை சுற்றி வளைத்து துன்புறும் அனைவரையும் அரவணைத்து அவர்களின் வேதனையை தணிக்க விரும்புகிறேன். புரிதலுக்கு அப்பாற்பட்டதை நேசித்து அன்பிற்காக ஏங்கும் ஒவ்வொரு இதயத்துடனும் அந்த அன்பை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். படைத்தவனின் பெருமையை நமக்கு வழிகாட்டவென அவர் நமக்கருளும் மாஸ்டர்களின் பெருமையை போற்றி பாட விரும்புகிறேன். எல்லையேயின்றி நேசிக்கவும் அனைத்திற்கும் மேலாக நேசிக்கவும் நான் விரும்புகிறேன். நமக்கருளப்பட்ட வாழ்க்கைக்காக இடையறாத நன்றியுணர்வுடன் ஒவ்வொரு நொடிப்பொழுதையும் அதற்கு காணிக்கையாக்க விரும்புகிறேன். அனந்த காலத்திற்கும் இறைவனை, அவனது படைப்பை புகழ்ந்து போற்ற விரும்புகிறேன். என் மாஸ்டரான உங்களுக்கோ சிறப்பானதை, போற்றுதலை, அன்பை தவறாமல் வழங்க விரும்புகிறேன். இவற்றிற்காகவே என் இதயம் ஏங்குகிறது.